அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நத்தம் விஸ்வநாதன் முன்னிலையில் கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. தொண்டர்கள் மழையில் சேர்களை தலையில் வைத்து நிகழ்வில் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் மூஞ்சிக்கல் பகுதியில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு சிறுவர்களுக்கு கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் மற்றும் மக்களுக்கு நலத்திட்ட உதவியாக போர்வை, சேலை, வேஷ்டி 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு கோப்பைகள், சான்றிதழ்கள், கிரிக்கெட் பேட் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மழை பொழிய ஆரம்பித்தது. இதனால் விழாவானது மழையின் காரணமாக 15 நிமிடத்திற்கு மேல் தாக்கு பிடிக்காமல் கட்சி தொண்டர்கள் சேர்களை தலையில் வைத்தும் கொடை பிடித்தும் அமர்ந்து விழாவில் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து நத்தம் விஸ்வநாதன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட இருக்கிறது. சான்றிதழோடு அவர்களுக்கு பரிசுகளும் இங்கே வழங்க இருக்கிறார்கள். கப்பு இப்படி எல்லா வகையிலும் பயிற்சியும் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய வசதிகளையும் செய்து கொடுத்து சிறப்பாக இந்த பயிற்சியை நடத்தியிருக்கின்றோம். ஆக நமது நகர்கழகத்துடைய செயலாளர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் இந்த பயிற்சியை கொடுத்த பயிற்சியாளர்களுக்கும் இந்த கோச்சர், அந்த பயிற்சியாளர்கள் அவர்களுக்கு அவர்கள் தினந்தோறும் இங்கே ஆறு பேருக்கு மேல் தினந்தோறும் வந்து பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே பயிற்சி பெற்றவர்களுக்கும் பயிற்சி கொடுத்த மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இங்கே சுதாகர், டாக்டர் ராஜா, டாக்டர் கணேஷ், சார்பணி செயலாளர்கள் எஸ்.எம். ஜின்னா, கமலக்கண்ணன் சையது என்ற போன்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகள் மற்றும் வருகை புரிந்த எடப்பாடியார் பிறந்த நாள் கொண்ட காரணம் நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்கும் விளையாட்டு வீரர்கள், இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள்னு ஒரு அணி அணியாக உருவாக்கி இருக்கிறோம் அந்த கட்சியில். அந்த அணி சார்பில் ஒரு விளையாட்டு பயிற்சி முகாம், விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அது அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு தான் வந்தேன்.
நாட்டுல வேற எங்கேயாவது பண்ண போறீங்களா இது மாதிரி விளையாட்டு போட்டிகள்?
என்னது விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு கட்சி அமைப்பை விட கட்சி அமைப்பு போல பல்வேறு அணிகள், இளைஞர் அணி, எம்ஜிஆர் மன்றம், மகளிர் அணி, தொழிலாளர், இப்படி இப்படி பல்வேறு அணிகள் இருக்குல்ல. அந்த அணி மாதிரி இப்போ விளையாட்டு இந்த தகவல் தொழில்நுட்ப அணி இருக்குது. இப்படி இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அணி இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் இருக்க மாதிரி அதே மாதிரி இப்போ புதிய அணி ஒன்று ஆரம்பிச்சிருக்கும். இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த எல்லா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு கிளை வாரியாக ஒரு கிளை கழகம் மாதிரி கட்சி இருக்கு. கட்சி அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அந்த அமைப்பை உருவாக்கணும் அந்த நிறுத்தாம அந்த அமைப்பு சார்பில் ஒரு விழா வச்சிருந்தாங்க. விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி, விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு பயிற்சி கொடுக்குற வேலை. அந்த பயிற்சி கொடுக்கறதுக்காக பயிற்சி அந்த 20 நாள் பயிற்சி கொடுத்துருந்தாங்க நமது நகர கழகத்தின் சார்பில், கொடைக்கானல் நகரம். அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு அந்த பயிற்சி முகாம் முடிந்ததுக்கு அது தொடங்கி வைக்கிறதுக்காக வந்திருந்தேன். அதோடு இன்னைக்கு எடப்பாடியார் பிறந்த நாள் 71வது பிறந்த நாள் விழா. அதுக்கு நலத்திட்ட உதவிகள், ரொம்ப வறியவர்களுக்கு இந்த போர்வை, சேலை, போர்வை, கம்பளி,
கம்பளி,
வரும்.
அவ்வளோ இந்த மாதிரி எல்லாம் இந்த பொருள் மரக்கன்று
மரக்கன்று.
இன்றைய தினம் நடைபெற்ற
இப்படி இந்த விழாக்களுக்கு அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தோம்.
இந்த இனிய விழாவிற்கு.
இப்போ செல்லூர் ராஜு வந்து ராணுவ படை வீரர்களை கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்குரிய வகையில பேசினாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, செல்லு ராணுவ வீரர்களுக்கு மதிப்பளிப்பதில் எந்த மாற்று கருத்து யாரும் இல்லை.
இல்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, பிரதமர் ஒன்றிய அமைச்சர் தான் கொடுக்கணும்.
யார் யார் சொன்னாலும் யார் சொல்லியிருந்தாலும் அது தவறுதான்.
அப்ப செல்லூர் ராஜுக்கு உங்க கண்டனம் தெரிவிக்கலாமா?
இல்லை, கண்டனம்லாம் சொல்லி போடாதீங்க நீங்க வாருங்க அர்த்தம் அது தவறு.
தவறு தானேங்கண்ணா.
எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு தெரியல. அவரை பாராட்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டே இப்படி சொல்லிட்டாரோன்னு தெரியல. எந்த அதுல இன்னைக்கு நம்ம இது உயிரை கொடுத்து தியாகிகளாக இருந்து நம்ம இன்னைக்கு இந்த நம்ம நாட்டு மக்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது, எதிரிகள்ன்றது காப்பாற்றுறது அவங்க இந்த தியாகிகள் தான். அவங்கள வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம எந்த அளவுக்கு மரியாதை செலுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு அவர்களை மதிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம அவர் நன்றி கடன், அந்த ராணுவ வீரர்களுக்கு அனைவரும் நன்றி கடன் பட்டவர்கள். நம்ம நாட்டு மக்கள் பூராமே நன்றி கடன். அவங்களை எவ்வளவு போற பாராட்டணும், எவ்வளவு இது பண்ணணும், அதில் யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. அது கூட அவர் எந்த நோக்கம், அவர் யாரும் அவங்களை குறைச்சி மதிப்பிடுறதுக்காக சொல்லியிருக்க மாட்டார். அவரையும் பாராட்டுறோம்னு நினைச்சிட்டு அப்படி சொல்லியிருப்பார்.
பாஜக தலைவர்கள் அப்படி பாராட்டணும்னு ஏதாவது அவசியம் இருக்கு அதிமுகக்கு?
பாஜகவுக்கு அங்கே கட்சி அரசியலை விட்டுருங்க, இது நாட்டு பிரச்சனை. நாட்டுக்காக போராடுறவங்களுக்கு அவங்க வாழ்த்துறது பாராட்டுறதெல்லாம் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டது.
பாஜகவோட கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு அதிமுகவோட?
அது எல்லாம் நல்ல வகையாக வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த ஆட்சி தான் வரும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
டிடிவி ஓபிஎஸ் கூட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்கண்ணா.
இல்லை.
டிடிவி ஓபிஎஸ் கூட பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கா கூட்டணி குறித்து?
இல்லை, அது பேச்சே கிடையாது. அந்த நமக்கு அந்த பேச்சு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான வேறு வெற்றி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இன்னும் பல கட்சிகள் அதில் வந்து சேரும். அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றிகரமான கூட்டணி அமையும் நான்
நடிகர் விஜய் சீமான் எதிர்பார்க்கலாமா அந்த கூட்டணிக்கு?
எல்லா இப்போ இந்த பண்ண நாளைக்கு தேர்தலில் இன்னைக்கே இது கூட்டணியில் அது முடிய போகுது. அந்த பேச்சுவார்த்தை பொதுச் செயலாளர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. பொதுச் செயலாளர் மட்டுமே இறுதி அவர் இந்த கூட்டணிகளை முடிவு செய்வார். அவர் எந்தெந்த கட்சிகளை சேர்க்கிறாரு, எந்தெந்த கூட்டணி அமைப்பாருங்கிறது
பாஜக
சார், ஓபிஎஸ் அணி
இனி கொஞ்சம் என்ன கொயால் பண்ணணும்னு தெரியும்.
நெருக்கடி கொடுத்தால் இல்லண்ணே, பாஜக நெருக்கடி கொடுத்துச்சுன்னா
எந்த நெருக்கடியும் கொடுக்கறதுக்காக என்ன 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 கேள்வி கேட்கிறீங்க?
இல்ல.
அர்த்தம் இல்லை. கூட்டணி அமைஞ்சிருச்சு. கூட்டணி அமைஞ்சிருந்தா கூட்டணி ஒரு கட்சியில் கூட்டணி அமைஞ்சதுக்கு முன்னாலே நீ பேச்சுவார்த்தை நடத்தி இனிமேல் போனா இன்னும் இன்னும் எத்தனை இன்னும் முடிவு வரல, இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்கு, சேர்ப்பாங்க.
பின்னாடி போங்க.
இறுதியாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்ச பின்னால்தான் இறுதி எந்தெந்த கட்சி சேர்ந்திருக்கு, எவ்வளோ என்னென்ன சேர்ந்திருக்குங்கிறதெல்லாம் முடிவா பொதுச் செயலாளரே சொல்லுவார்.
சார், ஓபிஎஸ் உடைய அணியோட வைத்திலிங்கம் சார் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு அறிவிப்பு சொல்றேன் இருக்கா சார்?